விடாமுயற்சி படம் வரும் முன்னாடியே விடாமுயற்சி படத்தை பற்றி நம்ம என்னெல்லாம் தகவல் எல்லாம் கொடுத்துருக்கிறோம், அது எல்லாருக்கும் தெரியும். விடாமுயற்சி வந்து ஒரு இங்கிலீஷ் படமான ஒரு த தழுவல் என்று சொன்னாங்க. பல விஷயங்களை சொல்லப்பட்டது. நூற்றம்பது கோடி அது கூட நஷ்டடி கட்டணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. எல்லாமே அடிச்சு தூக்கி இப்போது பதினோரு கோடி கொடுத்தா போதும் என்று ஒரு வட்டத்தில் வந்திருக்கிறது. இது வந்து அந்த படம் மாதிரி ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து ஃப்ராக் டவுன் படத்தினுடைய ஒரு ரீமேக் மாதிரி தெரியல. ஏன்னா ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த கதைக்கு இந்த கதைக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரியுது. இதில் வேற ஒரு கதை இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஃபேமிலிக்குள்ள சண்டை, அவங்க ஃப்ரீறாங்க, அதில் வந்து பிரிஞ்சு போகும்போது வந்து அது ஒரு வித்தியாசமான ஒரு செயல் ஏற்படுது. அதில் வந்து சண்டை காட்சிகளும் நிறைந்திருக்கிறது. சில விஷயங்கள் டைலாக் எல்லாம் நல்லா இருக்கிறது. நாங்கள் முன்னாலே அடிக்கடி சொல்லுவோம், சில விஷயங்கள்ல வந்து எப்போதுமே பழைய காலத்தில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விஷயம் நமக்கு கம்ப்ளைண்ட் ஆனானா அதை ரிப்ளை பண்ண தான் கொடுப்போம். அது போல தான் எல்லாமே ரிப்ளை பண்ண. இப்போ காலம் மாறிடுச்சு, நமக்கு அதை ரிப்ளை பண்ணாமல் தூக்கியே போட்டிருந்தோம் அப்படின்னு சில வசனங்கள் எல்லாம் படத்தில் வந்து எடுபடுது. அதாவது அவர் சொல்கிற வசனம் என்னன்னா, டேப் கார்டு நமக்கு ரிப்ளை ஆனானா அதை வந்து கம்ப்ளைண்ட் ஆனானா அதை ரிப்ளை பண்ண கொடுப்போம், அதை தூக்கி போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னன்னா அதை வந்து ரிப்ளை பண்ணாமல் தூக்கி போட்டுருந்தோம் அப்படின்னு சில விஷயங்கள். இது வந்து ரேப்ரிக் கார்டில் சில வாழ்க்கைகளில் ஒரு அத்தியாயத்தின் ஒரு வசனமாக இது இருக்கப்படுகிறது என்று தெரிகிறது. விடாமுயற்சியில் இப்படிப்பட்ட கணிக்கப்பட்ட சில விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லப்படும் போது படம் எங்கே செல்கிறது. விடாமுயற்சி டீசரோ இந்த டீசரை பற்றி நம்ம சில விஷயங்களை சொன்னோம். இதை ட்ரெய்லரும் கூட உண்மையிலே ஒரு சிம்பிளான்னு சொல்ல முடியாது, அதகலமாக அமர்க்கலமாக இருக்கிறது. ட்ரெய்லரை பார்க்கும்போது கதை நிச்சயமாக யாருக்கும் புரியலை, யார் வில்லன் யார் மெயின்னு கதையை ட்ரெய்லர்லேயே நம்மளை குழப்பி வச்சிருக்கு. நிச்சயம் இந்த படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பான ஒரு கட்டத்தை எட்டுமன்னு தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பிப்ரவரி ஆறாம் தேதி வரை நமக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த விடாமுயற்சி படத்துடைய கதை என்னன்னு. இதுவரைக்கும் ஒருத்தருக்குமே இந்த யூடியூபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மீடியாவில் பல பேர் இருக்காங்க, இந்த விடாமுயற்சி கதையை ஒருத்தராலே கண்டுபிடிக்க முடியலை. ஃப்ராக் டவுன் படத்துடைய தழுவலன்னு சொன்னாங்க, அதுவும் இல்லைன்னு தான் தெரியுது. அந்த விடாமுயற்சி ட்ரெய்லரை பார்க்கும்போது அப்படிதான் நமக்கு தோணுது. இந்த படம் வந்து நமக்கு எந்த அளவுள்ள ஒரு மெசேஜை கொடுக்க போறேன்னு தெரியல. நிச்சயமாக ஒரு ஹாலிவுட் இல்லைன்னா ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் இந்த படம் இருக்க போறேன்னு மட்டும்தான் புரியுது. இந்த படத்தில் வந்து மூணு நாலு கெட்டப்பில் வந்து அஜித் தோன்றப்படுகிறாரு. உடல்நிலை குறைச்சிருக்கிறாரு, உடல் பாகம் குறைச்சிருக்கிறார், நீண்ட முடி போட்டு ஒரு கேரக்டர் இருக்கிறது. எல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித் ரசிகர்கள் வந்து ட்ரெய்லர் வந்த பிறகு ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. ஏன்னா படம் வந்து பிப்ரவரி ஆறாம் தேதி இறங்க போகிறது. அது ரொம்ப நாள் இல்லை, குறைந்தது ஒரு இருபது நாட்கள் தான் இருக்கிறது. இந்த படம் வந்த பிறகு தான் நமக்கு தெரியும் இந்த படம் எந்த அளவுக்கு தூக்கப்படும், எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பேர்பட வைக்கப் போகிறது. நிச்சயமாக விடாமுயற்சி மகிழ் திருமேனி ஒரு அஜித் மகிழ் திருமேனி ஃபர்ஸ்ட்ல இணையிறாங்க, ஃபர்ஸ்ட்ல ஒரு கம்பேக்கு கொடுப்பாங்க. மீண்டும் இதே ம மகிழ் திருமேனி கூட அஜித் இணைவார்னு தோணும். என்னன்னா மகிழ் திருமேனி பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். சில படங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதைகளும் வித்தியாசமாக இருக்கும், நம்மளை சிந்திக்க வைப்பார். அவருடைய படங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். நமக்கு கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு விறுவிறுப்பாக செல்லும் தடம் போன்ற படங்கள் நம் மனதில் இன்று வரை நிற்கிறது. அது போன்ற விடாமுயற்சி படம் இன்னும் பல காலங்கள் நம் மனதில் நிற்கும் வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். மீண்டும் இது போன்ற உங்களுக்கு சினிமா நியூஸ்களை கொடுக்கும் வரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.